அக்ஷய திருதியான இந்த நன்னாளில் பரமசிவ பரம்பொருளின் நேரடியான செய்தி உங்கள் அனைவருக்கும். அக்ஷய திருதியை பற்றிய பரம சத்தியங்கள் ஆழ்ந்து கேளுங்கள். அக்ஷய என்கின்ற சொல்லை முதலில் புரிந்து கொள்வோம். இந்த ஒரு சொல்லை புரிந்து கொண்டால் நம்முடைய சிந்தனை ஓட்டம் மிகப்பெரிய மாற்றத்தை செய்து, நல்ல மாற்றத்தை செய்து, சிந்தனை ஓட்டத்தில் நல்ல மாற்றம் நிகழ்வதனால் உணர்வின் இயக்கத்திலேயே நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து உணர்வின் போக்கையே நாம் மாற்றி நம் வாழ்வில் நாம் விரும்புவது அனைத்தையும் எதையும் விரும்பாத ஜீவன் முக்த நிலையையும் வெளிப்படுத்தி வாழ இயலும். முதல்ல இந்த வார்த்தை அக்ஷய, இந்த வார்த்தையை புரிந்து கொள்வோம். அதாவது சனாதன ஹிந்து தர்மம் கடல் போன்று விரிந்து சாஸ்திரங்கள் உடையது, பலாயிரக்கணக்கான சம்பிரதாயங்கள் உடையது. சனாதன ஹிந்து தர்மம் பல மதங்களின் தொகுப்பு. இந்த சனாதன ஹிந்து தர்மத்திலே ஒவ்வொரு வார்த்தையும் வேறு வேறு பொருளோடு வேறு வேறு நூல்களில் உபயோகப்பட்டிருக்கும், உபயோகிக்கப்பட்டிருக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு வார்த்தை ஆத்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை உதாரணம். உபனிஷதங்களை எடுத்தீங்கன்னா வேறு ஒரு விதமான விளக்கம், ஒரு விதமான பொருளோடு அந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும், ஒரு விதமான பொருள் கொள்ளப்பட்டிருக்கும். வேதங்கள்ல ஒரு விதமான பொருள் கொள்ளப்பட்டிருக்கும். அடுத்து வேத அங்கங்கள், அந்த சாஸ்திரங்கள்ல போய் பார்த்தோம்னா அதுல ஒரு விதமான பொருளோடு அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி இருப்பார்கள். அடுத்து உபவேதத்தில் சென்று பார்த்தால் அந்த வார்த்தையை வேறொரு பொருளோடு உபயோகப்படுத்தி இருப்பார்கள்.
அடுத்து வேதாந்த நூல்களில் பார்த்தோமானால் அந்த வார்த்தையை வேறொரு விதமாக வேறொரு பொருளோடு உபயோகப்படுத்தி இருப்பார்கள். அடுத்தது ஆகமங்கள். ஆகமங்கள்ல பார்த்தா அந்த ஆத்மாங்கிற வார்த்தைக்கு வேறொரு பொருள், வேறொரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கும். உபாகமங்கள்ல போய் பார்த்தோம்னா அதே வார்த்தைக்கு வேறொரு பொருள், வேறொரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கும். ஆகம அங்கம் அந்த நூல்களில் போய் பார்த்தோம்னா அதே வார்த்தைக்கு வேறொரு பொருள் அளிக்கப்பட்டிருக்கும். ஆகமாந்தம், ஆகமாந்த நூல்களில் போய் பார்த்தோம்னா அதே வார்த்தையை வேறொரு பொருள் சற்றே விளக்கியோ அல்லது வேற்றுமைப்படுத்தியோ விளக்கியிருப்பார்கள். அடுத்து புராணங்கள், அதுல போய் பார்த்தீங்கன்னா அதே வார்த்தையை வேறொரு பொருளோடு உபயோகப்படுத்தி இருப்பார்கள். அடுத்து உபபுராணங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா அதுல அதே வார்த்தையை வேறொரு பொருளோடு உபயோகப்படுத்தி இருப்பார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையுமே வேறு வேறு நூல்களிலே வேறு வேறு விளக்கத்தோடு வேறு வேறு பொருளோடு உபயோகப்படுத்தப்படுகின்றது. ஆனால் சில வார்த்தைகள் எந்த நூலுக்குள் சென்றாலும் பொருள் மாறாது, அதன் குறிப்பு பிழறாது, அதன் தன்மை ஐடென்டிட்டி திரிக்கப்படாது, திரிபு இல்லாது விளக்கப்படுகின்றது. அந்த சில வார்த்தைகள் மிக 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 முக்கியமான வார்த்தைகள். உபனிஷதங்களையும் வேதங்களையும் வேத அங்கசாஸ்திரம், உபவேதம், வேதாந்தம், ஆகமம், ஆகம அங்கம், உப ஆகமம், ஆகமாந்தம், புராணங்கள், உபபுராணங்கள், இந்த சாஸ்திரங்கள் எதில் தேடினாலும் சில வார்த்தைகள் மட்டும் பொருள் மாற்றப்படாமல் ஒரே பொருளோடு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வார்த்தைகளை தான் சனாதன ஹிந்து தர்மத்தின் அலகுன்னு நான் சொல்றேன், அதாவது யூனிட். இந்த வார்த்தைகள் சனாதன ஹிந்து தர்மத்தையே அளப்பதற்கான யூனிட்டா நாம யூஸ் பண்ண முடியும், அளப்பதற்கான அலகாக நாம் உபயோகப்படுத்த முடியும். ஒரு சாஸ்திரத்தின் ஆழத்தையும் விரிவையும் தெளிவையும் அளப்பதற்கான அளவுகோலாக, அளவுகோல்ன்ற வார்த்தையை விட அளவியாக, யூனிட்டாக நாம இந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தலாம். ஏன்னா இந்த மொத்த சாஸ்திரங்களும் உருவாக்கப்பட்டிருப்பது, அதாவது நாம சனாதன இந்து தர்மத்திலே வேதமும் ஆகமும் பரமசிவ பரம்பொருள் நேரடியாக வெளிப்படுத்தினார்னு அதுதான் நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற சத்தியம். அவர் நேரடியாக வெளிப்படுத்தினார் என்பது உண்மை. ஆனா இந்த ரிஷிமார்கள், ஆச்சாரியர்கள் அதை உள்வாங்கி அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற இந்த நிகழ்வு டாக்குமெண்ட் பண்றதுக்கு, அதை ஆவணப்படுத்துவதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ஆண்டுகள் எடுத்திருக்கும். மொத்தமா சனாதன இந்து தர்மத்தின் சாஸ்திரங்களை அவைலபிளா இருக்கிற, நமக்கு இன்னும் கிடைக்கப் பெறுகின்ற சாஸ்திரங்களை எடுத்து பார்த்தோமானாலே அதன் மொழி கட்டமைப்பு இவைகளையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது குறைந்தபட்சம் இது மொத்தமும், இந்த மொத்த சாஸ்திர களஞ்சியமும் உருவாகி ஆவணப்படுத்தப்பட்டு நமக்கு கிடைக்கப் பெறுவதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. இந்த பத்தாயிரம் ஆண்டுகளும் ஒரு வார்த்தை பொருள் மாறாமலேயே பல நூல்களிலும் உபயோகப்படுத்தப்பட்டிருக்குமானால் அந்த வார்த்தைகள்தான் சாஸ்திரங்களின் ஆழத்தை புரிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள நாம் உபயோகப்படுத்த வேண்டிய அளவி, அலகு. அளவுகோல் அப்படிங்கிறத விட அலகு, யூனிட்னே சொல்லலாம். அலகு எப்படி நீளத்தை அளப்பதற்கு நாம மில்லிமீட்டர், சென்டிமீட்டர் அப்படிங்கிற யூனிட்ஸை யூஸ் பண்றோமோ அதுபோல சாஸ்திரங்களின் ஆழத்தை, உண்மைத்தன்மையை, அதன் அகலத்தை புரிந்து கொள்வதற்கு, அளப்பதற்கு நாம் உபயோகப்படுத்த வேண்டிய அலகாக இந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தலாம். அழகாக இருக்கின்ற சில வார்த்தைகளில் இந்த அக்ஷயம் எனும் வார்த்தையும் ஒண்ணு.
If you found this video entertaining, entraining and enlightening,
Take a moment to like, share and subscribe.
And don't forget to hit the bell icon.
Thank you so much for tuning in.